Cinefield.com. Entertainment is what we do, what we do, what.
Badri படம் மூலமா Tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமானவங்க தான் நடிகை Bhoomika. இவங்களோட ஃபர்ஸ்ட் படமே விஜய் கூட நடிச்சதுனால கண்டினியூஸா அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அவங்களுடைய கவனம் ஃபுல்லா தெலுங்கு திரையுலகில தான் இருந்தது. தமிழ்ல ரோஜா கூட்டம், ஜில்லுன்னு ஒரு காதல், களவாடிய பொழுதுகள் இந்த மாதிரி சில படங்களை நடிச்சிருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்ச நேரத்துல தான் பிரபல யோகா மாஸ்டரான பரத் தாகூரை மேரேஜ் பண்ணிட்டு மும்பையிலையும் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா இவங்களுடைய மேரேஜ் லைஃப் அவங்களுக்கு சந்தோஷமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பண கஷ்டத்துல அவங்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த நேரத்துல அக்கா, அண்ணி இந்த மாதிரி எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் நடிக்கிறதுக்கு ரெடி அப்படின்னு தூது விட்டுருக்காங்களான்னு நடிகை Bhoomika. தனக்கு நெருக்கமான சினிமா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த கோரிக்கையை வச்சிருக்காங்களாம். பொருளாதார நெருக்கடியே அவங்கள இந்த முடிவை எடுக்க வச்சிருக்குன்னு திரையுலகில் பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.